வணக்கம். உங்கள் சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனலில் T N P S C பற்றிய இன்றைய சில தகவல்கள், குறிப்பாக உப்பு சத்தியாகிரக இயக்கம் பற்றிய பல தகவல்களை இங்கு நம்ம பார்க்க போகிறோம். முதல் தகவல் அப்படின்னு பார்க்கும்போது, லாகூர் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர் மாதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது டிசம்பர் மாதம். லாகூர் காங்கிரஸ் மாநாடு யாருடைய தலைமையில் ஏற் நடத்தப்பட்டது? ஜவஹர்லால் நேரு தலைமையில் நடத்தப்பட்டது. அடுத்த கொஷின், லாகூர் காங்கிரஸ் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டவை என்னென்ன? குறிப்பாக வட்டமேசை மாநாடுகளை புறக்கணிப்பது, வரிகொடா இயக்கத்தை செயல்படுத்துவது, சட்ட மறுப்பு இயக்கத்தை தொடங்குவது என்பது வந்து மிக முக்கியமான குறிக்கோள்களாக அவற்றில் காணப்பட்டது. லாகூர் காங்கிரஸ் மாநாட்டத்தில் கொண்டு வரப்பட்ட தீர்மானம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு விடுதலை நாளாக அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு விடுதலை நாளாக அறிவிக்கப்பட்டது. அடுத்த கொஷின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி முப்பத்தி ஓராம் நாள் டேஸ் செயல்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டன. சில தகவல்கள் மேற்கொள்ளப்பட்டன. அவைகள் அப்போதைய அரசு பிரதிநிதியான இர்வின் பிரபுவிடம் கொடுக்கப்பட்டது. அந்த தகவல்கள் என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். தகவல்கள் தகவல் நம்பர் ஒன்று, இராணுவம் மற்றும் அரசு செலவுகளை ஐம்பது விழுக்காடாக குறைப்பது. தகவல் ரெண்டு, முழுமையான புறக்கணிப்பை அறிமுகம் செய்வது. தகவல் மூன்று, அரசியல் கைதிகளை விடுதலை செய்வது. தகவல் நான்கு, நிலவருவாயை நிலவரியை ஐம்பது சதவீதமாக குறைப்பது. தகவல் ஐந்து, உப்பின் மீது விதிக்கப்பட்ட வரியை ரத்து செய்வது. இவையெல்லாம் இர்வின் பிரபுவிடம் ஒப்படைக்கப்பட்ட சில தகவல்களாகும். இவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதிக்குள் செய்து முடிக்க வேண்டும் என்பது காங்கிரசாரின் கோரிக்கையாக இருந்தது. அடுத்து நம்ம பார்க்கறது உப்பு சத்தியாகிரக இயக்கம். இந்த உப்பு சத்தியாகிரக இயக்கமானது எப்படி நடைபெற்றதுன்னு இப்போ பார்க்கலாம். இதை தலைமையேற்று நடத்தியவர் யாருன்னா காந்திஜி அவர்கள். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னிரெண்டாம் நாள் காந்தியடிகள் சபர்மதி ஆசிரமத்திலிருந்து எழுபத்தி எட்டு பேருடன் தொடங்கிய இவருடைய அந்த பயணமானது, குறிப்பாக அவருடைய வயது அப்பொழுது அறுபத்தி ஒன்று ஆகும். அறுபத்தி ஒரு வயதில் மிக நீண்ட ஒரு பயணத்தை மேற்கொண்டார். அவற்றில் நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து ஆரம்பத்தில் இந்த யாத்திரையில் பங்கேற்றாங்க. குறிப்பாக இந்த யாத்திரையானது கடைசியாக எங்கு முடிக்கப்பட்டதுன்னா தண்டி தண்டி என்ற பகுதியில் முடிக்கப்பட்டுள்ளது. எப்பொழுது தண்டிக்கு சென்றார் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் ஐந்தாம் நாள் அன்று மாலை தண்டிக்கு சென்றார். குறிப்பாக அவர் மறுநாள் காலையில் ஒரு பிடி உப்பை எடுத்து உப்பு சட்டத்தை மீறியுள்ளார். இந்த செயல்பாடானது தமிழ்நாட்டில் மேற்கொண்டவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது சி ராஜாஜி அவர்கள். அவர் மேற்கொண்ட செய்தி குறிப்பாக திருச்சிராப்பள்ளியிலிருந்து வேதாரண்யம் வரை இந்த உப்பு சத்தியாகிரக பயணமானது மேற்கொள்ளப்பட்டது. உப்பு சத்தியாகிரக இயக்கமானது குறிப்பாக கேரளா, ஆந்திரா, வங்காளம் உள்ளிட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. உப்பு சத்தியாகிரக இயக்கத்தில் வட மாகா வட மாகாணத்தில் மேற்கொண்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான் அப்துல் கபார் கான். அவரை எல்லை காந்தி என்று அழைக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து இவர் நடத்திய இயக்கத்தின் பெயர் அப்படின்னு பார்க்கும்போது செஞ்சட்டை என்று அழைக்கப்பட்ட குடை கிட்மட்கர் குடை கிட்மட்கர் என்ற இயக்கத்தை கான் அப்துல் கபார் கான் மேற்கொண்டார். அது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்வுக்கு பிறகு நள்ளிரவில் காந்தியடிகள் கைது செய்யப்பட்டு எர்வாடா சிறையில் அடைக்கப்பட்டார். எர்வாடா சிறையில் அடைக்கப்பட்டார். கான் அப்துல் கபார் கான், நேருஜி அவர்கள் பல்வேறு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா இதில் கைது செய்யப்பட்டார்கள். இதனை கண்ட இந்திய மக்கள் குறிப்பாக வரிகொடா இயக்கம், அந்நிய துணிகளின் புறக்கணிப்பு, அதைத் தொடர்ந்து மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுவதும் இந்த உப்பு சத்தியாகிரக இயக்கத்துடைய செயல்பாடுகள் நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழங்குடிய மக்கள், பள்ளி மாணவர்கள், பல்வேறும் பட் பல்வேறுபட்டவர்கள் வந்து இங்கே பங்கேற்றாங்க. மிக மிகப்பெரிய அளவில் நடத்தப்பட்ட போராட்டமே மக்கள் மேற்கொண்ட போராட்டம் வந்து இது இது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இந்த தகவல்கள் அனைத்தும் டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடிக்கு கண்டிப்பாக கேட்பாங்க. உப்பு சத்தியாகிரக இயக்கம் எவ்வாறு நடத்தப்பட்டது, யாரெல்லாம் பங்கேற்றாங்க அப்படின்ற தகவல்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது மட்டும் அல்லாமல் இந்த தகவல்கள் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? இது போன்ற தகவல்களை தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் கொடுத்துட்டே இருக்கிறோம். அதனால் கண்டிப்பாக வந்து போட்டித் தேர்வுக்கு தயாராகி கூடியிருக்க அத்தனை பேர்களும் நன்கு படிங்க. அது மட்டும் அல்லாமல் இந்த மாதிரியான தகவல்களை இந்திய தேசிய இயக்கம் பற்றி நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறோம். சரிங்களா? ச அறிவியல் அறிவியல் வரலாறு, புவியியல், குடிமையியல், பொருளியல் சார்ந்த தகவல்கள் கொடுத்துட்டே இருக்கிறோம். அது மட்டும் அல்லாமல் தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்த ஒரு கொஷின்ஸ், குறிப்பாக இதில் இந்திய தேசிய இயக்கமானது சிறந்து விளங்கக்கூடியது எது என்றதை பார்க்கலாம்.